முக்கிய செய்தி, மேட்டூர் அணையில் திட்டமிட்டபடி திறக்கப்படாத நிலையில் 78.67 கோடி மதிப்பீட்டில் டெல்டா குறுவை சாகுபடிக்கு சிறப்பு தொகுப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்டா குறுவை சாகுபடிக்காக சிறப்பு தொகுப்பு திட்டத்தை தமிழக வேளாண் துறை அறிவித்துள்ளது. 78.67 கோடி ரூபாய் மேட்டூர் அணையில் திட்டமிட்டபடி திறக்கப்படாத நிலையில் டெல்டா விவசாயிகளுக்கு சிறப்பு தொகுப்பு திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையில் திட்டமிட்டபடி தண்ணீர் திறக்கப்படாத நிலையில் டெல்டா விவசாயிகளுக்கு சிறப்பு தொகுப்பு திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்டா குறுவை சாகுபடிக்காக சிறப்பு தொகுப்பு திட்டத்தை தமிழக வேளாண் துறை அறிவித்துள்ளது. ஒரு ஏக்கருக்கு 4000 வீதம் 1 லட்சம் ஏக்கருக்கு நிதி வழங்கப்படும் என வேளாண் துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேட்டூர் அணையிலிருந்து திட்டமிட்டபடி தண்ணீர் திறக்கப்படாத நிலையில் டெல்டா விவசாயிகளுக்கு சிறப்பு தொகுப்பு திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்டா குறுவை சாகுபடி சிறப்பு தொகுப்பு திட்டத்தை தமிழக வேளாண் துறை அறிவித்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து திட்டமிட்டபடி தண்ணீர் திறக்கப்படாத நிலையில் டெல்டா விவசாயிகளுக்கு சிறப்பு தொகுப்பு திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் உள்ளார். ஷெர்லி, வணக்கம். இது குறித்த முழுமையான தகவல்கள்.
மேட்டூர் அணை நீர் என்பது தமிழ்நாட்டில் நெற்களஞ்சியமாக விளங்கக்கூடிய காவிரி டெல்டா மாவட்டங்களுக்கு எப்போதும் ஜூன் 12ஆம் தேதி திறக்கப்படும். ஆனால் தற்போது அந்த சூழல் என்பது இல்லை. குறிப்பாக அந்த மேட்டூர் அணையில் போதிய நீர் இல்லாத காரணத்தால் டெல்டா சாகுபடிக்கு நீரை திறந்துவிட காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக தான் வேளாண் துறை சார்பில் ஒரு டெல்டா குறுவை சாகுபடி சிறப்பு தொகுப்பு என்று ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி ரூபாய் 78.67 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குறுவை சாகுபடி தொகுப்பை உழவர் நலன் கருதி இந்த தொகுப்பானது அறிவிக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் MRK Panneerselvam சார்பாக இந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் 1 லட்சம் ஏக்கர் பரப்பளவிற்கு 2000 மெட்ரிக் டன் நெல் விதைகள் மானிய விலையில் ரூபாய் 3.85 கோடி மதிப்பில் வேளாண் விரிவாக்க மையங்கள் மூலம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி நெற்பயிர் இயந்திர நடவு பின்னேற்பு மானியமாக ஏக்கர் ஒன்றிற்கு ரூபாய் 4000 வீதம் 1 லட்சம் ஏக்கர் பரப்பளவிற்கு தமிழ்நாடு அரசு ரூபாய் 40 கோடி நிதி என்பது வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நுண்ணூட்ட சத்து குறைபாடுள்ள 7500 ஏக்கர் பரப்பளவில் நெல் நுண்ணூட்ட கலவை 50% மானியத்தில் விநியோகிக்க ரூபாய் 15 லட்சம் வழங்கப்படும் என்றும், அத்தோடு துத்தநாக சத்து குறைபாடு உள்ள இடங்களில் துத்தநாக சல்பேட் உரத்தை பயன்படுத்துவதற்கு ஏக்கருக்கு 250 ரூபாய் வீதம் 25,000 ஏக்கர் பரப்பளவுக்கு 62,50,000 ரூபாயும், 25,000 ஏக்கரில் ஜிப்சம் பயன்பாட்டிற்காக ஏக்கருக்கு மானியமாக 250 ரூபாய் வீதம் 62,50,000 ரூபாயும் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பயிர்களை 10,000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்வதற்கு 50% மானியத்தில் தரமான விதைகள் போன்றவை வழங்கப்படும் என்று இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அரசு நிதியில் இருந்து நிதி பெறும் பல்வேறு திட்டங்களை ஒருங்கிணைத்து ரூபாய் 78.67 கோடி மதிப்பீட்டில் இந்த குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டத்தினை அமல்படுத்துவதற்காக முதலமைச்சர் உத்தரவிட்டதின் பேரில் இதனை அறிவிப்பதாக வேளாண் துறை சார்பில் இந்த அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஹரிணி.
டெல்டா குறுவை சாகுபடிக்காக சிறப்பு தொகுப்பு திட்டத்தினை தமிழக வேளாண்துறை அறிவித்துள்ள நிலையில் இது குறித்த முழுமையான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ஷெர்லி.